ஹே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு விசுவாசிக்கிறேன். தேவனுடைய பல குணாதிசயங்களில் எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு குணாதிசயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவன் நீதி உள்ள கர்த்தர், நீதி செய்கிற தேவன். அஹ் நீதி செய்கிற தேவன்னா அதில் வந்து அதுக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. அது பிடிச்சமான ஒரு விஷயம் சொன்னாலும் அது வந்து அதுக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. ஒரு பக்கம் என்னென்னா, யாராவது நமக்கு தீமை செஞ்சாங்கன்னா நம்ம அவங்களுக்கு எதிராக எதுவுமே செய்யாட்டியும் கர்த்தர் நீதியை கர்த்தர் நீதி செய்வார். அதாவது God will fight for us. He's a just God. நீதி செய்கிற தேவனா he's a just God, God of justice. அவர் நீதியை நடப்பிக்கிற தேவன். ஆனால் அதே நேரத்தில் நம்ம மற்றவங்களுக்கு தீமை செஞ்சாலும் அதே நேரத்தில் அவர் வந்து நமக்கும் அவர் என்ன பண்ண நமக்கு எதிராகவும் அவர் என்ன பண்ணுவார், நீதி செய்வார். ஸோ இது வந்து டூ ஃபோல்டாக இருந்தாலும் நம்ம வந்து நன்றாக இருந்தோம் என்றால், நாம் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாமல் நாம் நம்முடைய பரிசுத்தத்தில் நாம் காத்து கொண்டால் தேவன் வந்து நமக்கு நம்முடைய சார்பில் எப்பொழுதும் இருக்கிறதை நாம் பார்ப்போம். அந்த நீதி உள்ள தேவன் என்பது நம்மளுக்கு ஒரு பயத்தை தராது, ஆனால் ஒரு தைரியத்தை தரும். ஸோ இந்த கர்த்தர் நீதி செய்கிற தேவன் சொல்லிட்டு அதான் என்ன, அதாவது ஒன் ஆஃப் the எனக்கு தேவனுடைய பல குணாதிசயங்களும் எனக்கு அது ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு குணாதிசயம். அதாவது தேவன் அன்பாக இருக்கிறார், தேவன் தயவுள்ளவர், அவர் வார்த்தை மாறாதது, அவர் சொன்னதை செய்கிறவர், அதெல்லாம் அவர் அதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது தான். பட் அதே அதுக்கு ஈக்குவலாக இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்று. ஆண்டவர் வந்து நீதி செய்வார். Is a God of justice. அவர் வந்து அவர் அவர் வந்து எனக்கு நம்ம நாம் சரியான பாதையில் இருக்கோம், நமக்கு சாதகமாய் நின்று சில நேரத்தில் வந்து நம்மால் ம நமக்கு மற்றவர்கள் நமக்கு செய்யும் தீமைகளுக்கு ஈடாய் அவர் நமக்காக நீதி செய்கிற தேவன். அதாவது ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், பழி வாங்குதல் எனக்குரியது, ஸோ அதனால் நீ பழி வாங்காத, நீ ஜஸ்ட் விட்டுரு. ஸோ அப்படின்னா என்னென்னா, யாராவது நம்மளுக்கு தீமை செஞ்சாங்கன்னா ஜஸ்ட் நம்ம ஜோம் பண்ணிட்டு, ஆண்டவரே நீங்கள் பார்த்துக்கோங்க, நான்லாம் செய்ய போகிறது கிடையாது, because நீங்கள் அடித்தா வேறு மாதிரி இருக்கும். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை வந்து எகிப்தியர்கள் துன்பப்படுத்து துன்பப்படுத்தும் போது ஒரு கட்டத்தில் மோசே வந்து நான் இஸ்ரவேலன் அப்படின்னு தெரிஞ்சவொடனே மோசே வந்து அவருடைய கோபத்தினால எகிப்தியர்களுக்கு எதிராக எழும்பும் பொழுது அவனால் ஒரே ஒரு எகிப்தியனை தான் கொல்ல முடிஞ்சிச்சு. ஆனால் அதே இது மோசே தேவனை சார்ந்து தேவன் எகிப்தியர்கள் எகிப்தியர்களுக்கு எதிராக எழும்பும் பொழுது அவர் அந்த முழு எகிப்து தேசத்தையே கலங்கடித்தார். ஸோ லிட்ரலாக எந்த அளவுக்கு கலங்கடித்தார்னா, ஜனங்க செத்தாங்க, மிருகங்க செத்தாங்க, எல்லாம் செத்துச்சு. ஃபைனலாக ஒரு நேஷனுடைய ஒரு தேசத்தினுடைய ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேசத்தினுடைய இராணுவம். அந்த இராணுவத்தையே அவர் வந்து செங்கடலுக்குள்ள ரொம்ப நம்ம பாஷையில் சொல்லணும்னா போட்டு தள்ளிட்டார். ஓகே, ஸோ ஸோ அதனால் பழி வாங்குறதுல அவருக்குரியதுன்னு சொல்லும் பொழுது நம்ம பழி வாங்காமல் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று அவரிடத்துல விடுகிறது, அவரிடத்துல விட்டு விடுகிறது வந்து ரொம்ப நல்லது. ரைட். ஸோ இந்த கோணத்தில் ஒரு வசனம் வந்து யாக்கோபுல இருக்குது, ரொம்ப ஒரு அருமையான வசனம்.
உங்களுக்கு எதிராக யார் என்ன தீமை செஞ்சாலும் இந்த வசனத்தை யோசிச்சுட்டு இந்த வசனத்தை வச்சு ஜோம் ஜெபம் பண்ணிவிட்டு ஆண்டவரே நீங்கள் பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி விட்டுறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா அதுதான் வந்துட்டு சரியான காரியமும். யாக்கோபின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் இருபதாவது வசனம். யாக்கோபு ஜேம்ஸ் ஒன் டுவெண்ட்டி, யாக்கோபு ஒன்று இருபது என்ன சொல்றது பாருங்களேன். மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. For the wrath of man does not produce the righteousness of God. மறு வார்த்தைகளை சொல்லணும்னா, மனிதன் கோபப்பட்டால் அங்கே தேவனுடைய நீதி செயல்பட முடியாது. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க முடியாது. அப்படின்னா என்னன்னா, என் வாழ்க்கையில் யாராவது எனக்கு எதிராக ஏதாவது செய்யும் பொழுது நான் அவங்களுக்கு எதிராக பொங்கி எழாமல், நான் கோபப்பட்டு நான் டிப்ரெஷனுக்குள்ளே போய் நான் ஸ்ட்ரெஸ் ஆகி நானே என் மன அழுத்தத்துக்குள்ளே போய் நானே என் ஹார்ட்டை கெடுத்துக்காம, நானே என் சரீரத்தை கெடுத்துக்கொள்ளாமல், ஆண்டவரே இந்த யுத்தம் உம்முடையது, நீங்கள் பார்த்து கொள்ளுங்க என்று சொல்லும் பொழுது அங்கே தேவனுடைய நீதியை நாம் பரிபூர்ணமாய் பார்ப்போம். We will see the fullness of God's justice. அதுதான் இங்கே சொல்லுது பாருங்களேன். நீ கோபப்பட்டு நீயே காரியத்தை செஞ்சனா அங்கே வந்து தேவனுடைய ஜஸ்டிஸை நீ எதிர்பார்க்க முடியாது. அதனால் நீ என்ன பண்ணு, you don't get angry, நீ அப்செட் ஆகாத. அஃப்கோர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் அதாவது ஆங்கிலத்தில் அழகான பாடம், I am trading my sorrows, I am trading my shame for the joy of the Lord. ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ஆண்டவர்கிட்ட அதை தள்ளிட்டு, ஆண்டவரே நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா, இந்த யுத்தம் உங்களுடையது, நான் உங்களுடைய பிள்ளை, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய கரத்தில் விட்டுட்டு, when we stay silently in the presence of God, I can tell you one thing for sure, uh, you will see God's justice first hand. You will see with your own eyes. King uh, Jehoshaphat, யோசபாத் ராஜா ஒரு யுத்தம் வரும்பொழுது அவர் வந்து, ஆண்டவரே எனக்கு இந்த யுத்தம் செய்ய முடியாது, எனக்கு நிற்க பலன் இல்லை, செய்கிறது என்ன என்ன செய்கிறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஆண்டவர் இடத்துல விட்டுட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்தாரு. ஆண்டவர் அந்த யுத்தத்தை செய்தார். எசேக்கியா ராஜா, அந்த அசிரிய வீரர்கள் சனகெரிப் யுத்தத்திற்கு எசேக்கியாவுக்கு எதிராக வரும் பொழுது அவர் எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட விட்டுட்டு அவர் பாட்டுக்கு வீட்டில் போய் வீட்டில் போய் உட்காந்துட்டாரு. ஒரு தேவதூதன் இறங்கி ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் அசிரிய போர் வீரர்களை கொன்று போட்டான். When people rise up against you, instead of you being tormented, leave it in the hands of God. தேவனுடைய கரத்தில் விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். I will tell you something. ஆண்டவர் இறங்கி நம்மளுக்காக காரியங்களை செய்யும் பொழுது அது ஆல் டுகெதர் டிஃப்ரெண்ட் லெவலில் இருக்கும். So so this is the take home message for you. அந்த எக்ஸாக்ட் வேர்ஸ் தான் நம்மளோட டேக் ஹோம் மெசேஜ். தேவ் மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நடப்பி தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. அதனால் என்ன பண்ணுங்க, கோபப்படாமல் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஆண்டவரே நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லுங்கள். I will promise you one thing, கர்த்தர் நமக்காக காரியங்களை செய்வார். நம்முடைய காரியம் ஜெயமாக இருக்கும். அவர் பார்த்துக்கொள்வார். ஆமென், ஆமென்.